MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை தைலாபுரம் தோட்டத்தில் இன்றைக்கு காலையில் சந்தித்திருக்கிறார். அவருடன் சேர்த்த ஆடிட்டர் குருமூர்த்தி, அதிமுக முன்னாள் மேயர் சைதை துரைசாமி சந்திச்சிருக்காங்க.
சைதை துரைசாமி.
எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து முடிஞ்சு போன கதை. ராமதாஸ் என்றைக்கு நான் தான் தலைவர் என்று எடுத்துக்கொண்டாரோ பதவியை, இவருக்கு வந்து செயல் தலைவர் கொடுத்துட்டாரோ அது முடிஞ்சது. அந்த அதிகாரம் முழுக்க முழுக்க இந்த பைலா இருக்கு இல்லைங்களா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பைலா, இது தேர்தல் ஆணையத்தோட பதிவு செய்யப்பட்டிருக்கும் பொழுது இது அந்த சரத்துக்கள்லாம் இருக்குது. அதுதான் அவர் சொல்கிறார். ஸோ இப்போ வந்து செயல் தலைவர் நான் கொடுத்துருக்கேன், நீ செயல் தலைவராக தான் செயல்படணும், அதை மீறி வர முடியாது. அதை தான் அவர் வந்து பொதுக்குழுல சொல்லும்போது கூட சொன்னார், நான் தான் நிறுவனர், நான் சொன்னதான் நீ கேட்கணும், நான் தான் எல்லாமே, எல்லாம் இந்த கட்சியை நான் வளர்த்து வச்சுருக்கிறேன், எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இங்கே ஒன்றும் பேசி என்கிட்ட ஒன்றும் இது பண்ண முடியாது, நான் சொல்கிறத செஞ்சுட்டு மரியாதையான அவர் வந்து சொல்லிட்டார். ஆனாலும் அவர் வந்து தனியாக ஒரு அலுவலகம் போட்டு தன்னுடைய ஆளுமையை காண்பிக்கிறதுக்காக என்கிட்ட தான் இருக்குது, நான் பொதுக்குழுவில் நான் கூட்டி தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நான். அப்புறம் மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பொதுக்குழு தலைவர், பொதுக்குழு தான் என்னை முடிவு போடுன்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். இந்த பொதுக்குழுவே யார் கூட்ட முடியும்னா ராமதாசனுடைய ஒப்புதலோடு தான் யார் வேணாலும் கூட்ட முடியும். கோகா மணி இருக்கின்ற வரை என்ன நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா, எல்லா அறிவிப்பு வரும்ல, ஒரு நிர்வாகி நியமனம், நீக்கம், மாற்றம் எது இருந்தாலும் நிறுவனுடைய ஒப்புதலை பெற்று நான் அறிவிக்கிறேன்னா அறிவிப்பார். ஸோ இவர் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இது வரலும் ஒரே ஒரு நியமனம் கூட நீக்கம் கூட அன்புமணி பேரில் வந்ததில்லை. அதுதான் அவர் முதல்ல உஷாராக சொல்லிட்டாரே. எப்போ அமித்ஷா இங்கே வரும்போது வந்து உடனே அந்த தலைவர்ன்றதை எடுத்துட்டார், செயல் தலைவர். ஏன்னா அவரோட போய் ஏதாவது பேசிட போறாருன்னு. ஏன்னா தலைவருக்கு தான் ஒப்பந்தம் போடுகின்ற அதிகாரம் இருக்கிறது. ஸோ அப்படி ஒப்பந்தம் போடுகின்ற பொழுது வந்து என்னென்னா, யார் தலைவர் அவங்க தான் கையெழுத்து போடணும், எல்லாம் வரணும். இப்போ வந்து ஒரு தேர்தலில் யாருக்கெல்லாம் டிக்கெட்டு கொடுக்குறாங்க, இவர் வந்து சீட்டு கொடுத்து நிற்க வைக்கலாம். ரெண்டாவது இவருக்கு தான் வந்து வேட்பாளர்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து சின்னம் ஒதுக்குறது. அதுக்கப்புறம் ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு லெட்டர் கொடுக்குறது தேர்தல் அதிகாரிக்கு ஒவ்வொரு தொகுதி வாரியாக. ஸோ அது எல்லாம் இவருக்கு தான் வெஸ்டட் வித் ராமதாஸ். இப்போ இதை எடுத்துக்கிட்டதுனால. ஆனால் இவர் வந்து முயற்சி பண்ணி பார்க்குறாரு, அப்பா தானே பண்ணிடலாம், மிரட்டி பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம். அதுக்கெல்லாம் இங்கே வேலைக்காகாது, சட்டம் அதை சொல்லலை. அது வந்து ராமதாஸுக்கு தான் முழு அதிகாரம் இருக்கிறது. இப்போ அன்புமணி வந்து செய்கிறார். ஏன்னா சௌமியா பேரை சொல்லிட்டு சௌமியா சொல்கிறதுனால மனைவி சொல்லி மந்திரம்னு சொல்லிட்டு அவர் முயற்சி பண்ணார். அவர் என்ன சொல்கிறாரு, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, நான் சொல்கிறதை செஞ்சுட்டு மரியாதையை போன்னு சொல்கிறார். இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இப்போ இவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்புமணியால் அங்கே ஒன்றும் பண்ண முடியாதுங்க கட்சி இதெல்லாம். ஏற்கனவே அவர் என்ன சொல்கிறாரு, நான் பொதுக்குழுவை கூட்டுறேன், மாவட்ட செயலாளர் வருகின்ற போது எட்டு பேர் வந்தாங்க, நூற்றி எட்டு பேரில் எட்டு பேர், மீதி யாரும் வரவில்லை. அன்புமணியும் சாமி அன்புமணியும் ஃபோன் போட்டு நீங்கள் போகாதீங்க, என்னை வந்து தலைவராக நீக்கிறதுக்காக கையெழுத்து வாங்கிக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா. சொல்லும்போது அதை சொல்கிறாரு, என்னை வந்து அன்றைக்கே நான் செத்துட்டேன், இந்த மாதிரி வந்து ஃபோன் பண்ணி செஞ்சிட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் சும்மா இல்லையே, எல்லா குழுவும் கூட்டினார். யாருடைய ஒப்புதல் பெற்று குழு கூட்ட முடியுன்றதுக்கு எடுத்துக்காட்டாக அவர் பண்ணிட்டார். இளைஞர் அணி பண்ணார், மாணவர் அணியை பண்ணார், மகளிர் அணி பண்ணார். ஸோ எஸ்ஐஎஸ் என்ற சமூக முன்னேற்ற சங்கத்தை பண்ணார். தொழிற்சங்கத்துக்கெல்லாம் யார் பண்ணது? அவர் தலைமையை அவர் தான் நடத்தினார். இவர் அங்கே போகக்கூட இல்லையே. ஸோ அப்போ ஆளுமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த இளைஞர் விழா பண்ணாங்க. அதில் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, அவர் இவங்களுடைய குடும்ப விழா மாதிரி பண்ணாங்க. அதில் கூட முதல் பதிவு என்ன வருது, அன்புமணி தலைமையில் வந்து அப்போ மூணு மணிக்கு ஏன் நடைபெறும், தலைமையில் நடைபெறும் இளைஞர் பெருவிழா.
ம்.
உடனே அவர் சொல்ல, ராமதாஸ் என் தலைமையில் தான் நடைபெறும்னாங்க. சௌமியா அன்புமணி தலைமையில் தான் நடைபெறணும். கடைசி கட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரியும். அது எல்லாமே இவர் சொல்லும்போதே அவர் மட்டும் இறங்கி போயிட்டே இருக்கிறார். புத்தகம் வெளியிடும் போது யார் பேச்சும் கேட்கல. ஸோ இதெல்லாம் வெட்ட வெளிச்சமாயிடுது. ரெண்டு பேருக்குமான ஈகோலாம் பிரச்சனை இல்லை. சட்ட இதுவாக நான் சொன்னது நீ கேட்கணும், அவ்வளோதான். நான் பையன், உனக்காக நான் முதல் சத்தியத்தை பண்ணல, என் வாரிசு வராதுன்னு அந்த சத்தியத்தை இழந்து அதையே நான் வந்து ஒரு பொருட்டாக மதிக்காமல் தான் நான் பண்ணேன். ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரலும் காத்திருந்தேன். யார் யாருக்கும் மந்திரி பதவி கொடுத்து பார்த்துட்டு ஒன்றை வந்து மந்திரி பதவியாக கொண்டு வந்தேன். சுகாதாரத்துறை அமைச்சருக்கு வந்து பரிந்துரை பண்ணேன். அது கூட ராம்விலாஸ் பாஸ்வான் கிட்ட இருந்து போய் அவர்கிட்ட கேட்டு ஒரு நாள்லாம் தூக்கம் இழந்து உடல்நிலையும் பார்த்துக்கா பாதுகாத்துக்காகவே நான் வந்து உடல்நிலையை கூட ஒரு பொருட்படுத்தாமல் ஒன்று வாங்கி கொடுத்தேன். நீ என்ன பண்ணுற, என் மாரில் கொத்தனை வளர்த்த கடா மாரில் பாயுது, என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்த முடியுமோ அதெல்லாம் ஒரு ராமதாஸ் பயன்படுத்துகிறார். ஸோ அன்புமணி என்ன, இப்போ வந்து இவருக்கு வயசாயிடுத்து, நீங்கள் வீட்டிலே இருங்க, நான் கட்சியை பார்த்துக்கிறேன். நீ கட்சியை பார்க்குற அளவுக்கு எதுவும் இல்லையே, நான் ஃபோன் பண்ணாலும் நீ எடுக்க மாட்டேற, நான் மூணு தடவை ஃபோன் போட்டேன் எடுக்கலை. அதுக்கப்புறம் தானே நான் வந்து உங்கள் அக்கா பையன் அந்த முகுந்தனை வந்து இளைஞரணி செயலாளராக அறிவிக்கிறேன், நீ வந்து அதை ஏற்றுக்க மாட்ற. ஏற்கனவே இவர் அறிவித்த கோகாமணியுடைய சன்ன திரு குமரன், அவர் குமரனையும் நீங்கள் ஒத்துக்கலை, அவரை வந்து கீச்சு போட்டுடு, அந்த கடிதம் வாரான் அப்படின்னு சொன்னா அவர் என்ன பண்ணார், பயந்து போய் இவன் மிரட்டுறதுக்கு மெயிலே அனுப்பிட்டார், எனக்கு இந்த பதவியே வேணான்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இந்த பையன் இவர் தான் குலதெய்வம், ஏன்னா அரசியல் எதிர்காலம் அன்புமணி, ஏன்னா இவருக்கு அப்புறம் அவர் இருக்கும்போது ஒட்டிக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிட்டுருக்காங்க. இப்போது இவர் வந்து என்னென்னா குலதெய்வன்ற கோதாவில் வந்து பண்ணுறாரு, இவர் என்னென்னா எனக்கு தான் எல்லாம் பவர் இருக்குதுன்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. இது இன்றைக்கு எல்லாரும் போய் சந்திக்க போகிறாங்கல்ல, குரு ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி நீங்கள் சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் மற்றவங்களாம் போய் சந்திக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அன்புமணி மேலே ஏற்கனவே இருக்கிற வழக்குகள், அந்த வழக்கு வந்தால் நான் வந்து நேராக திகார் ஜெயிலுக்கு தான் போகணும்.
ம்
திகார் ஜெயிலுக்கு போகிறதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? அதுதானே இப்போ வந்து பிஜேபி கூட கூட்டணி போனதுக்கே காரணம். கரெக்டுங்களா? இப்போ வந்து பேசுகிறாங்க எம்பி தேர்தலில் டி நகரில் பேசி முடிக்கிறாங்க. அது முதல்ல நிறைய தடவை பேச்சுவார்த்தை நடக்குது. இப்போ வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டாங்க. வாங்கிட்ட உடனே ஓ இதுக்கெல்லாம் வந்து அந்த கையெழுத்து போடுற ஒப்பந்தத்துக்கான இதெல்லாம் ரெடி பண்ணி டிராஃப்ட்லாம் ரெடி பண்ணி இவர் தான் போய் பேசுறதுக்கு மூணு நாளுக்கு முன்னாடி, இந்த கையெழுத்தாகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ண சொன்னாங்க. அதில் கூட நான் நாலு லைன் எடப்பாடிக்கு எழுதி கொடுத்து தம்பி வருவார் அதை பேசுங்கன்னு சொன்னேன். அவர் அந்த இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு இங்கே முடிஞ்ச உடனே என்ன பண்ணாங்க, அவர் சி வி சண்முகம் வந்து அவரை சந்திக்கிறதுக்கு வந்து தைலாவரம் போகும்போது அவர் வந்து அவரோட தொடர்பு கொள்ள முடியல. இவரை வந்து ஒரு வீட்டில் அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூமில் பூட்டி வச்சிட்டார் மூணு நாள். வேலை வேலைக்கு ஏதோ சாப்பாடு கொடுக்குறது அது மாதிரி பார்த்துட்டு இருந்து மறுநாள் காலையில் அவர் சொல்கிறார்ல, ராமதாஸ் நான் தூங்கி எழுந்திருக்கு கண் விழிக்கும்போது பாரத மாதாக்கி ஜெயின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கேட்குது, அதை கேட்டுட்டு தான் நான் எழுந்தேன்.
ம்
அப்புறம் எல்லாம் உள்ளே வந்தாங்க. வந்த உடனே என்ன பண்ணாங்க, முதல்ல வந்து அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, அன்புமணியும் சௌமியாவும் என் காலை பிடிச்சிக்கிட்டாங்க. நீங்கள் தான் எனக்கு கொல்லி போடணும், நீங்கள் ஒத்துக்குங்க, நான் ஜெயிலுக்கு போக வேண்டியதுக்கு அதெல்லாம் சொல்லி என்னை வற்புறுத்தி கையொப்பம் வாங்குறாங்கலாம் அவர் சொல்கிறார் இல்லைங்களா. ஸோ அப்போ வந்து அவருக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏற்கனவே பிஜேபி கூட போகும்போது கேட்குறாங்க, பிஜேபிக்கு நீங்கள் தான் எல்லாத்துக்கும் மார்க் போடுவீங்களே, பிஜேபிக்கு என்னங்க ஜீரோ கீழே தான் இருக்குதாப்பா. அது இல்லாமல் பிஜேபி பற்றி நிறைய கமெண்ட் அடிக்கிறாரு. எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, பிஜேபிக்கு மட்டும் போகாதீங்க. பிஜேபிக்கு போனால் யாரும் திரும்பி வந்ததில்லை கட்சி நிர்வாகிகள். இங்கே இருபத்தி மூணு எக்ஸ் எம்எல்ஏ போனாங்க, எம்பிகள்லாம் நிறைய பேர் போனாங்க, யாரும் வந்து திரும்பி வரல, அங்கே போயும் சோபிக்கலை. ஸோ அதனால் வந்து பிஜேபி போனால் நம்மளை காலி பண்ணிடும். உத்தரப்பிரதேசத்தில் மாயா மாயாவதி எப்படி பண்ணாங்க, கரெக்டுங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு பீகாரில் என்ன பண்ணாங்க, மகாராஷ்டிராவில் என்ன பண்ணாங்க, சரி இதில் என்ன பண்ணாங்க, நம்ம டெல்லியில் யூனிட் எல்லா இடத்துலையும் வந்து அவங்க போன இடத்துல வந்து எந்த கட்சியோட போகிறாலும் அந்த கட்சி காணாமல் போகிற அளவுக்கு சின்ன பின்னமாக்கிடுவாங்க, அவங்க இதை தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி அது வாண்டவா வாண்டான்னு சொன்னவரை இந்த மாதிரி நிர்பந்தம் பண்ணி கையெழுத்து வாங்கி அது வரல.
ம்
என்ன சொன்னார், மகனுக்கான கட்சி எல்லாரும் அவங்களாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவர் பணத்துக்கான கட்சி, பாமகனுடைய பேர் அது தானே. ஒப்பந்தம் கையெழுத்து போட்ட உடனே என்ன சொல்றாரு, தேசிய நலன் கருதி கூட்டணி அப்படின்னு சொன்னார். மகன் நலன் கருதிய கூட்டணி தான் அது. அதை வந்து அப்படிலாம் பேசுகிறார். ஸோ இப்போ நிர்பந்தங்கள்லாம் போயிடுது. அன்புமணி எக்கேடு கேட்டால் நமக்கு என்ன, நம்ம பேச்சை கேட்குறது இல்லை, போகிறது இல்லை. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறவங்க அன்புமணியால் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணுறாரு, பதவி கொடுக்குறாரு. யார் கொடுக்குறது, ராமதாஸ் கொடுக்குறாரு. ராமதாஸ் கொடுத்த உடனே அந்த பதவியை வந்து நீக்கின பதவியெல்லாம் இவர் போட்டுக்கிறார். ஏன்னா அன்புமணியாலெலாம் போயிடுறாங்கல்ல. அதில் வந்து சட்டத்திட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் வந்து முதல்ல வந்து ஒரு பெருத்த சமுதாயம் பட்டியலின மக்களுக்கு வந்து பொதுச் செயலாளர், எங்கள் இந்த சட்டத்திட்ட புக்லேயே அப்படி தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து திமுகவில் அந்த காலத்தில் சாதிக் பாட்ஷா அவர் தான் வந்து பொருளாளர்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவரும் சேர்த்துக்கணும், பெரிய சமுதாயம் இருந்தது இவங்களை பட்டியலினத்தவரும் சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு தான் அப்போ வந்து தலித் ஏழ்மலை கொடுத்தோம். நாம தானே எல்லாரும் இது பண்ணி பண்ணோம். ரெண்டாவது வந்து இவருக்கு வந்து அனிபா அவருக்கும் கொடுத்தோம். ஸோ இப்போ என்ன பண்ணுது, இவ்வளோ நாளில் வந்து இந்த திலகபாமாவுக்கு கொடுத்தாங்க. திலகபாமா கொடுத்தது உள்ளபடி அந்த அந்த சட்டத்திட்டத்துக்கு முரணானது. ஸோ இப்போ அவங்க நீக்கிட்டாங்கல்ல, திலகபாமாவை நீக்கிட்டாங்க. இப்போ யார் போட்டாங்க? சயீத் மன்சூர்ன்றவர். அவர் ஏற்கனவே ரெண்டு தான் இருந்திருக்கிறார். இப்போ போட்டு நீக்கிட்டோன்னா அவரை யாரை மாற்ற முடியும்? திலகபாமாலாம் போட்டது செல்லுபடியாகாது, சட்டத்திட்டத்தை அவரே சொல்லலாம். ஸோ இது மாதிரி வந்து மன்சூர் தான் பொருளாளர், அதுதான் கரெக்டு, நான் பண்ணியிருக்கிறேன், ஏன்னா சட்ட பிரகாரம் எனக்கு தான் வந்து பவர் இருக்குது, நான் தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இதற்கு இடையில் என்ன பண்ணுறாரு ராமதாஸ், உடனே இவரை ஆடிட்டரை வர சொல்கிறார், சுப்புரத்தினம். சுப்புரத்தினம் வந்தோன்னே இவர் என்ன சொல்கிறாரு, எல்லா அறிக்கையும் இது வரலும், பனையூர்லேருந்து வந்தது திடீர்னு கொஞ்சம் எங்கேருந்து வருதுங்க, டி நகரா ஹெட் ஆஃபீஸ்லேருந்து வருது. ஸோ இதில் இருக்கிற ஃபண்டு எடுத்துகிட்டு போகிறாங்க, கட்சியினுடைய நிதி இருக்குது இல்லைங்களா, கட்சிக்காக நிதி வச்சுருப்பாங்க, அதை எடுக்கக்கூடாது, உடனே நீங்கள் கடிதம் கொடுங்க, இந்த மாதிரி மன்சூர் வந்துட்டார், மன்சூரும் பொதுச் செயலாளரும் கையெழுத்து போட்டால் தான் பணம் எடுக்க முடியும், இல்லை தலைவர் போடணும், ரெண்டு பேர் போடணும். ஸோ அதனால் அவர் வந்து மன்சூரை போட்டார், தலைவர் அவராயிட்டார். இங்கே வந்த இவர் இருக்கிறார் இல்லைங்களா, நம்ம பொதுச் செயலாளர் வந்தார் வடிவேல் ராவணன், இங்கே வந்துட்டு உடனே நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ அங்கே போயிட்டாங்க. இப்போ எல்லாம் நான் இங்கே விட்டுட்டு போக மாட்டேன்னு அறிக்கை விட்டாங்க. ஸோ இப்போ எல்லாம் ராமதாஸ் கூட பழைய ஆட்கள்லாம் அவருக்கு தெரிஞ்சவங்க, அன்புமணியால் பாதிக்கப்பட்டவங்களாம் கூட்டு போட்டாங்க.
ம்.
நான் ஏற்கனவே ராமதாஸ் பற்றி இது மாதிரி அவங்க பாட்டிலால் அடித்தாங்க, அவர் இதெல்லாம் பண்ணுறாரு, தப்புலாம் நடக்குதுன்னு சொன்னேன். அதெல்லாம் நான் சொல்கிறவர்களும் யாரும் நம்பலை, பொய்ன்னு நினச்சாங்க.
ம், ம், ம்.
இப்போ அவரே சொன்ன உடனே உண்மையாயிடுது. இதைத்தான் அன்புமணி இன்னைக்கு பேசுகிறார். அன்புமணி பேசும்போது என்ன சொன்னால், அன்பழகன் ஒருத்தர் சார், அவர் வந்து உங்களுக்கு விழுப்புரம் அடுத்த அரசூருக்கு அடுத்த திருவெண்ணெய்நல்லூர், அங்கே ஒரு அதனுடைய ஒன்றிய சேர்மனாக இருந்தவர் அவர். அவர் சேர்மனாக இருந்து பதவிக்காலம் முடிஞ்ச உடனே இங்கே வந்து தொடர்புக்கு வந்துட்டார். யார் கூட? ராமதாஸ் கூட இருந்துட்டார். அவர் தான் தலைமை நிலை செயலாளர். இப்போ ராமதாஸ் அறிக்கை கிரிக்கை பேசணும், எதுவும் செய்யணும்னா அவருக்கு வந்து பெரிய லெட்டர்ஸில், உங்களுக்கு தெரியும் அரசியல்வாதிகள்லாம் சின்ன இதில் இருக்கிற நம்ம டைப் அடிக்கிற மாதிரிலாம் இல்லை, போல்டு லெட்டர்ஸில் அதை பெருசாக்கி அவர் கொடுத்தா அதெல்லாம் வச்சு ரெண்டு மூணு மணி நேரம் அவருக்கு காலையில் எழுந்து அதை ப்ரீஃப் பண்ணி படிக்க சொல்லி எல்லாம் காமிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. கொடுக்கு அவருக்கு அவரை பொறுத்தவரை ராமதாஸ் அதெல்லாம் அவர் தான் பண்ணி கொடுக்குறாரு. அவர் சொல்லும்போது ஏற்கனவே நான் சொன்னேன், எப்போ இவர் தனி ஆவர்த்தனம் பண்ண வந்துட்டாரோ அன்புமணி எப்போ வந்து அலுவலகம் திறந்தாரோ அதெல்லாம் ஒரு நாளில் நடக்கிறதா சார்? நீங்கள் நினச்சி நாளைக்கு பண்ண முடியுமா? முடியாது. மைக்கை எடுத்து பேசுகிறார், அலுவலகம் இருக்குது, எல்லாரும் வாங்க என்னை வந்து சந்திங்கன்னும் போது ஆல் ஆஃப் ஏ சட்டன் அதை சொல்ல முடியாது, அப்படி ஒரு வாய்ப்பும் இல்லை. ஸோ இப்போ நான் ஒரு ப்ரீ பிளான்டு தானே. ஸோ அதெல்லாம் தான் ராமதாஸ் வந்து ரிட்டாலியேட் பண்ணுறார். உனக்கு பதிலுக்கு பதில் நான் கொடுக்குறேன், நீ பண்ணல. அவர் தான் சொல்கிறார், என்னுடைய களம் தளம் வேறு, நான் தான் ஆரம்பத்துலேருந்து இருந்திருக்கிறேன், எனக்கு தான் ஆணி வேர் தெரியும், நான் தான் அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அன்புமணி இந்த பக்கம் பண்ணுறாரு, ராமதாஸ் அந்த பக்கம் பண்ணுறாரு.
ம்.
ஸோ அவர் இங்கே வந்துட்டு ஒன்றும் இவரால் பண்ண முடியல. அவர் போ நீக்கினவர் அவர் போட்டுட்ருக்கார். நேற்று ஈவினிங் என்ன பேசுகிறாரு, நான் சொன்ன அந்த அன்பழகனை பற்றி ஒரு பீடை, இந்த பையன் தான் அவரை வந்து கெடுக்கிறான் அப்படின்னு சொல்கிறார். அவன் சேர்மனாக இருந்தவன், இவர் கூடவே இருக்கிறவன். அவர் வந்து திருச்சிற்றம்பலம் கூட்டோட இடத்துல ரூம் எடுத்து தங்கிட்டு டெய்லி தைலாபுரம் போயிட்டு வந்துட்டு இருக்காம. ஸோ அவர் என்ன பண்ணார், இந்த பண்ண உடனே இருபத்தேழு டிஸ்ட்ரிக்ட், மொத்தம் முப்பத்தெட்டு இருக்குது.
ம்.
அந்த இருபத்தேழு டிஸ்ட்ரிக்டில் ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட், இவங்கெல்லாம் சொல்லுவாங்கள்ல மாவட்டம்னு சொல்லிட்டு ரெண்டு ஒன்று ரெண்டு எம்எல்ஏக்கள் ஒரு மாவட்டம், அதை கணக்கு வச்சு தான் சிலது மட்டும் அதிகம் வச்சு நூற்றி எட்டு மாவட்ட செயலாளர்கள்லாம் சொன்னாங்க. எட்டு தான் வந்தாங்க, நூறு பேர் வரல, அன்றைக்கே நான் செத்து போட்டேன்லாம் சொல்கிறார் இல்லைங்களா. அவங்க ஏற்கனவே உடனே ரெடி பண்ணி லிஸ்ட்டுலாம் வச்சுருக்காங்க. நான் அப்பவும் சொன்னது தான் இப்போ சொல்கிறாரு. எல்லாருக்கும் வந்து இவருக்கு ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி எல்லார்ட்டையும் காசு வாங்கிட்டாங்க. காசு வாங்கி ராமதாஸ் கிட்ட கொடுத்து அது போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேருது. இதை யாரெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி நான் ஏற்கனவே சொன்னேன். பரந்தாமன் ஒருத்தர், அவர் தான் முன்னாள் சோசியல் இம்ப்ரூவ்மெண்ட் சொசைட்டியினுடைய தலைவராக இருந்தார். அவங்க தான் அந்த சுசீலாவுக்கு வந்து பாதுகாப்பு, அவங்க சொல்கிறத தான் செய்வார், அவங்க கூட தான் இருந்தார். ராமதாஸ் வந்து பரசுராமன் என்னைக்கு வந்து சுசீலாவை அடித்து துரத்தினாரோ அன்னையிலேருந்து அவங்க வந்து மேல்மருவத்தூர் பக்கத்தில் அங்கே தங்கி எங்கெங்கேயோ போய் தங்கியிருந்தாங்க பாவம். அதுக்கெல்லாம் இவர் தான் பாதுகாப்பு கொடுத்தாரு.
ம்.
பரந்தாமன்றவர் இந்த இவர் இருக்கார் இல்லைங்களா, அந்த பங்காரடிகளார், அவருடைய சின்ன பையன் ஒருத்தருக்கு, ரெண்டு பேர், அன்பழகன் ஒன்னொருத்தர் செந்தில், செந்தில் கூட இருக்கிறார்.
ம்.
இவர் தான் அதுக்கு எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணி அந்த டிராஃப்ட் போடுறது, எடுத்துன்னு வர்றது, போகிறதெல்லாம் அவர் பண்ணி கொடுக்குறாரு. இன்னொருத்தர் யாருன்னு கேட்டால் இந்நாள் எஸ்ஐஎஸ் தலைவர். இந்நாள் எஸ்ஐஎஸ் தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சிவபிரகாசம். அவர் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இருக்கிறாரு, பேராசிரியராக ஹெச்ஓடியாக இருக்கார். ஸோ இவங்க தான் இருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு தான் ராமதாஸ் என்ன சொல்கிறாரு, என்ன ஆள் வச்சு அடிக்க ஆறு ரவுடிகளை அன்புமணி அனுப்பினான் அப்படின்னா. கரெக்டுங்களா? இந்த மாதிரிலாம் நடந்தது. இது ஒன்று ஒன்றா நடந்த பிறகு கடைசியாக ஒரு இது யாரை கூப்பிட்றாங்கன்னா இவங்களுக்கு ஐடி விங், ஐடி விங்கை வந்து கூப்பிட்றாங்க.
ம்.
ஐடி விங் என்பது முழுக்க முழுக்க அன்புமணி கண்ட்ரோலில் வந்துடுது. அவருக்கு அது எல்லாம் இல்லாதனா ஏற்கனவே அவங்க வச்சிருந்தார். இந்த பசுமை தாயகத்தில் இருக்கிறவங்களாம் ஐடி விங்கில் இருப்பாங்க. பசுமை தாயகத்துக்கு தலைவராக யார் இருக்குது? சௌமியா. முதல்ல அன்புமணி இருந்தார், இப்போ சௌமியா கிட்ட கொடுத்துட்டாங்க. அதில் இருக்கிற இந்த ரத்தனம் மற்ற ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஒன் கூடி இது இந்த நான் கடைசியாக சொன்ன ஒரு பத்து பதினஞ்சு அமைப்புகள் கூட்டம் தைலாவரம் தோட்டத்தில் நடந்தது. இந்த இது மட்டும் தொழிற்சங்க கூட்டமும் அந்த சோசியல் இம்ப்ரூவ்மெண்ட் சொசைட்டி கூட்டமும் திருமண மண்டபத்தில் திண்டிவனத்தில் நடந்தது. அப்போ தான் அடிக்கை இது பண்ணாங்கன்னு. ஸோ இவர் திரும்ப இந்த ஐடி விங்கை மட்டும் எங்கே கூட்டுறாரு? தைலாவரத்தில் கூப்பிட்டு ரொம்ப கிளவராக என்ன பண்ணார், இது வந்து அன்புமணி தான் முதல்வராக்கணும்னு அவங்க பேசுகிறார். ஸோ இவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க, அன்புமணி தான் முதல்வராக்க சொல்லிட்டார், வேலை பார்க்க சொல்லிட்டார் போங்கன்னு. மறுநாள் காலையில் உடனே இவர் எப்போ சொல்லுவாரோ அந்த மாதிரி செய்கிறார்.
ம்.
சரி, ஒருத்தன் பாம்பை பிடிக்கணும்னு நினைக்கிறவன் இவனை எப்படி சரி பண்ணணும்னு நினைக்கிறவங்க வலது கையை காமிக்கும்போது அந்த பாம்பனுடைய கண்ணு, பாம்பனுடைய அட்டென்ஷன் வலது கை பக்கம் தான் இருக்கும். இடது கையால் டப்புன்னு எடுத்துருவாங்க, தூக்கிட்டாங்க. அதுதானே. ஸோ ராமதாஸ் வந்து எப்படியாப்பட்ட ஆளுன்றது போக போக தெரிஞ்சுக்கும். இந்த சமுதாயத்துக்கு ஒட்டுமொத்தமாக துரோகம் செய்தவர். பதினோரு ஆண்டு காலம் மத்திய அமைச்சரிலிருந்து ஒரே ஒரு தமிழர்களுக்கு கூட ஒரு வேலை வாய்ப்போ ஒரு சின்ன உதவியோ செய்யவில்லை. இவ்வுலகத்தில் இருக்கிற எல்லா வன்னியர்களும் சேர்ந்து கொடுத்த சொத்தை வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு வச்சாங்க. அதை ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை, அதை பற்றி யாரும் பேசலை. இருபத்தஞ்சு பேர் துப்பாக்கியால் சுட்டு செத்தார்கள், அவங்களுக்கும் எதுவும் பேசலை. இவங்க வந்து இருக்கிற பிரச்சனை நானா நீயான்ற போட்டி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் எல்லாம் அனுகூலமாக சாதகமாக ஏற்கனவே எழுதி வைத்தது ராமதாஸுக்கு தான் முழு அதிகாரத்தை கொடுக்குது, அன்புமணிக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
அன்புமணி என்ன செய்கிறார்?
எலெக்ஷன் கமிஷனுக்கு போனாலுமே அன்புமணியால் எதுவும் செய்ய முடியாதா?
ஒன்றும் செய்ய முடியும். எப்படி சார் செய்ய முடியும்?
ம்.
அதில் தான் தெளிவாக இருக்குதே. இவருடைய அனுமதி பெற்றுத்தான் பொதுக்குழுவை கூட்ட முடியும்.
ம். ம்.
அப்போ இவர் அனுமதி பெறாமல் எப்படி கூட்ட முடியும்? இப்போ நான் சொன்ன போது
இவருக்கு கொடுத்திருக்கிறது பர்மனன்ட் அத்தாரிட்டியா ராமதாஸ் அவர்களுக்கு?
ஆமாம், அவன் சாவுறவர் பண்ண முடியாது.
பொதுக்குழு நினைச்சா கூட மாத்த முடியாது. ம்.
அவருடைய பொதுக்குழு இவர் தானே, அவர் தான் எல்லாரையும் மாற்றிட்டு கூப்பிட்றாரு. இப்போ கூப்பிட்டுட்டு பொதுக்குழு நான் தான் சொன்னேன்னா முடிஞ்சு போச்சு. பொதுக்குழு கூட்டுறதே அவர் தானே கூட்ட முடியும், அவருடைய அனுமதி பெற்று தானே கூட்ட முடியும்.
ம்.
ஸோ அதனால தானே வந்து முன்னாடி வந்து பொதுக்குழு எல்லாம் இது கூப்பிட்டு யார் கூப்பிடுவார்? கோக்கா மணி கூப்பிடும்போது நிறுவனர் அவருடைய ஒப்புதலோடு இந்த பொதுக்குழை கூட்டும். இப்போ அந்த இது கூட இப்போ இளைஞர் பெருவிழாலாம் அந்த நடந்தது இல்லைங்களா உங்களுக்கு? அந்த அந்த பற்றி நல்லா தெரியும் தெரியும் சண்டைலாம் நடந்தது.
ம்.
இப்போ ஒன்று ஒன்றா கூட்டிட்டு மகளிர் பெருவிழா. ஸோ நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் நான் இருக்கும்போது தான் இந்த இளைஞர் பெருவிழா இந்த மகாபலிபுரம். இப்போ நடந்தது வந்து திருவிடந்தை என்ற கிராமத்தில் நடந்தது. ஸோ அப்போ பூம்புகாரில் வந்து நாங்கள் தான் கூட்டினோம். மகளிர் வந்து தாய்மார்கள்லாம் வந்து விடை தரும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீர இது எல்லாம் பேச்சு பண்ணோம்.
ம்.
அந்த இருக்கிற பூம்புகார் என்ட்ரன்ஸ்லேருந்து கூட்டுரோட்லேருந்து பூம்புகார் வரல எட்டு கிலோமீட்டர் எல்லா பக்கத்துலேயும் கூடி நான் தான் ஏற்றி வச்சேன் ராமதாஸ் ஏற்று. அன்றைக்கும் ஒரு பார்வையாளராக வந்து போனவர் தான். இன்றைக்கு இப்போ என்ன பண்ணுறாங்க, நாங்கள் கூட்டத்தை கூட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த கூட்டத்துக்கு அன்புமணி போவாரா? கூப்பிடுவோம். அங்கே போனால் அவர் உட்கார்றதுக்கு இடம் கொடுத்தா தானே, சீட்டு கொடுத்தா தானே. நீ இதை தானே பண்ண. இவ் எவ்வளோ பெரிய தலைவர்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க, ஃப்ரண்ட் லைன் லீடர்ஸ் எல்லாரையும் எப்படி துரத்தி அடித்த.
யாரையும் கிட்ட சேர்க்கலையே. இதுக்காக உழைத்தவர்கள்லாம் போயிட்டாங்க. முன்னணி தலைவர்கள் இல்லை, சமுதாயத்துக்கு நியாயமாக குரல் கொடுத்தவங்களும் இல்லை. சரி, எல்லா சகோதரரோட ஒற்றுமையாக இருக்கணும்னு சொன்னவங்க யாரும் இல்லை. அதை சொல்கிற கேட்கறதுக்கும் வந்து இல்லை. தப்பான வழிகாட்டுதல்களை இந்த இளைஞர்களுக்கு சொல்லி ஏதோ எங்கே போனோம் அங்கே போனோம் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அவர்கள் வாழ்வதற்கான ஆதாரத்தையோ மற்றதையோ ஏற்படுத்தி கொடுக்கலையே.
ம்.
அவங்க எப்போ எப்போ கொடுத்துருக்குறாங்க? இப்போ நீங்கள் படிங்க, வேலைக்கு போங்க, நல்லா இருங்கன்னு சொல்கிறீங்க, கரெக்டு. படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்கள்ட்ட வம்பு வழக்கு இருக்குது. எந்த வேலைக்கு சார் போக முடியும்? முதல்ல போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவங்க வந்து வே நல்லவராக இருந்து படித்து வல்லவனாகி எல்லாத்துலேயும் வந்து டெஸ்ட் எல்லாம் பாஸ் பண்ணி தகுதியானவராக இருந்தாலும் எங்கே போய் நிற்கணும்? அந்தந்த கன்சர்ன் காவல்துறையில் இவர் பேரில் எந்த வழக்கும் இல்லை என்ற சர்டிஃபிகேட் வேணும், நன்னடத்தை. அது கொடுத்தாதான் வேலைக்கு எடுத்துப்பாங்க. நீங்கள் எவ்வளோ என்ன பண்ணாலும் வாய்ப்பு கிடையாது. ஸோ அதுதான் இளைஞர்கள்லாம் நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் எரியறதுனால அவங்க கொதிக்கிறாங்க, நீங்கள் உங்கள் அமைதியாயிடுங்க, நீங்கள் எந்த இதுக்கும் போகாதீங்க, ஒரு வருஷம் ரெஸ்ட் எடுங்க. அவங்க என்ன பண்ணிட்டா அவங்க அமைதியாயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த வம்பு வழக்கில் மாட்டாமல் இனிமேல் வர்ற இளைஞர்களாவது இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு திறமை அடிப்படையில் உங்களுக்கு வேலை கிடைக்கும், நீங்கள் போங்கன்னு சொல்கிறோம். இதுதான். ஏன்னா இப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டைன்னா உடனே இதில் இதில் பங்கு எடுத்துக்கணும், இதில் வரலன்னா நான் அதில் போவேன், அதில் வரலன்னா இதில், அதெல்லாம் ஒன்றும் வேலை கிடையாது. இது வந்து முழுமையான இந்த குலதெய்வம்னு சொல்லிட்டு சொல்கிறார் இல்லையா, குலதெய்வம் நான் தான். எல்லாரும் என்ன பண்ணுற, முகுந்தன் கூட குலதெய்வம் அவர் எங்களை அரசியல் வழிகாட்டி. இப்போ எல்லாரும் ஆர்டர் வாங்குறவங்களாம் எப்படி போடுறாங்க, எவ்வளோ கிளவராக காய் நகர்த்துற மாதிரி ராமதாஸ் இவர் குலதெய்வம். ஆனால் எதிர்காலம் வந்து யார் அன்புமணின்னு எல்லாரையும் இப்போது அவர் கொடுக்குற ஆர்டர் கூட அப்படி தான் போட்டு உண்டு இல்லைன்னு ஆக்குறாரு. அவங்களுக்கு தெரியும் எப்படி சிக்னல் கொடுக்குற, எப்படி சமிஞ்சை கொடுக்குறாருன்னு தெரியும். ஸோ இவர் வந்து என்னென்னா இந்த சௌமியா வந்து அவங்கள வந்து அன்புமணியை இயக்குறாங்க இயக்குறாங்கன்னா தப்பு தப்பாக சொல்லி எப்படியாவது ஒரே வேகத்திலே ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் மாதிரி இந்த அன்புமணி வந்து இந்த வேலையை செய்கிற மாதிரி. அது எப்படி சரி வரும்? வராது. இல்லை, நீ தந்தையாக பார்க்காத, கட்சியினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நீ நடக்க முடியும். ராமதாசும் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நடக்க முடியும். அதனால தானே அவர் உன்னை பதவியை நீக்கிறாரு. நீ செயல்படல, தின் அட்டண்டன்ஸ் இந்தியாவிலேயே ஆப்சண்ட் அன்புமணி தானே சொல்கிறாங்க. ஸோ அதுதானே நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ நாம் சொன்னதுக்கெல்லாம் இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ அன்புமணி சொல்கிறார்ல, இதை வந்து பரந்த தெளிவாக சொல்கிறார். அந்த அன்பழகன் நான் சொன்னேன் இல்லைங்களா, தலைமை நிலைய செயலாளர், அவன் தான் வந்து இந்த சமுதாயத்தினுடைய துரோகி, அவன் தான் இப்போ தப்பு தப்பாக சொல்லி எல்லாரும் நீக்கி இதெல்லாம் பண்ணுறாருன்னு. அதுக்கு அடுத்தது யார் சொல்கிறாரு? பரந்தாமன். அதுக்கு அடுத்தது யார்? இன்னொருத்தர் சிவபிரகாசம், எஸ்ஐஎஸ்ல. இவங்க தான் அவரை கெடுத்து குட்டி சோறாக்கிட்டாங்க. ராம ராமதாஸ் ஒன்று வாயில் வரல வச்ச கடிக்க தெரியாது, ஒன்று இந்த ஒன்றையே இது சரியில்லைன்னு ஒன்றை நீ நீக்கி வச்சுட்டு இருக்காரு. எவ்வளோ பேர் என்ன படாத பாடுபடுத்திருப்பாங்க. அந்த பாவம்லாம் சும்மா விடுமா?
நீங்கள் வேறு எதுக்காவது நீங்கள் போகிறான்னா கரெக்ட் இருபத்தஞ்சி செத்து போனால் அவங்களுக்கு அதை கொடுக்கணும். இந்த பொது சொத்து வாரியத்தை வந்து பொது சொத்து வாரியத்தில் தன்னுடைய வன்னியர் மக்கள் கல்வி க இது அறக்கட்டளையை தான் பேருக்கு மாற்றினி அதையாவது ஒப்படைக்கிறதுக்கு சண்டை போடுறாங்களா? அதெல்லாம் ஒற்றுமையாக இருக்கும். அடித்த கொள்ள அவங்கவுங்க வச்சுக்கோங்க. ஆனால் வந்து க பதவி தமக்கு வேணும், நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போகணும். என்னென்னா ஏற்கனவே இந்த பிஜேபியில் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு எம்பி கொடுத்து மந்திரியாக்கின கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் இருந்திருக்காங்க. குறிப்பாக திருநாவுக்கரசெல்லாம் அப்படி தானே இருந்தார். மத்திய மத்திய அமைச்சரவையில் இடம் பிடிச்சார். அவர் ஒரு இதுதான். இப்போ அந்த மாதிரி இவர் வந்து அன்புமணிக்கு வந்து நெருக்கடி. ஏன்னா அவர் பேரில் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அந்த இது ஏழு டன் கோல்டு, அதுக்கப்புறம் இண்டோர் கல்வி அதை இந்த மெடிக்கல் காலேஜுக்கு லைசன்ஸ் கொடுத்தது, பொதுத்துறை நிறுவனங்கள் இந்தியா முழுக்க நூறு ஆண்டுகளுக்கு மேலானதை மூடனது, அப்புறம் இவர் வந்த உடனே இந்தியா முழுக்க எல்லா டேப்லெட்டும் பேன் பண்ணது, லிப் பண்ணது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வழக்குகள் அவர் பேரில் இருக்குது. இது எல்லாம் என்ன அமித்ஷா தான். அவர் அமித்ஷா சொன்னால் அடுத்த நாள் என்ன உனக்கு வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் பிடிச்சி போய் ஜெயிலில் போட்டுருவான், திகாரில் தான் இருக்கணும். இதெல்லாம் சொல்லி சுட்டி காட்டி ராமதாஸை பயமுறுத்துறதுக்கு தான் அது பாருங்கள், இந்த மாதிரிலாம் வழக்கு இருக்குது, இதில் தப்பிக்கணும்னா இப்படி தான் இருக்கணும், நீங்கள் வந்து சொல்லி பண்ணுங்கண்ணா. அவங்க சொல்கிறாங்க, ஒன்றுக்கும் பேபே ஒப்பனுக்கும் பேபேன்னு. இப்போ வந்தாலும் குருமூர்த்தி ஆனாலும் சரி, அந்த இவர் துரைசாமி ஆனாலும் சரி, அன்புமணி ஆனாலும் சரி, அவன் தான் இங்கே போன இரு துருவ மாதிரி. நீங்கள் ரைட்டில் உட்காந்தா அவன் லெஃப்ட்டு, இவர் இடம் வந்தால் வலம் வரான், அவன் வலம் வந்தால் இவர் இடம் போகிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இவருக்கு அவர் கோயா பால்ஸ், அவருக்கு இவர் கோயா பால்ஸ் இல்லைங்களா?
ம்
நீ அவன் பேச்சை கேட்குற வரலும் இல்லைங்களா?
ம்
அன்புமணி மாதிரி யார் பேச்சாளர், அன்புமணி மாதிரி யாருன்னு சொல்றார். இவர் இந்தியாவில் தவிர இங்கே விட்டுட்டு வேறு மாநிலத்தில் பிறந்தா இந்தியாவுக்கே தலைவராக இருப்பார். அன்புமணி சொன்னது தானே. இப்போ இவங்களுக்குள்ளே இந்த மாதிரி வருது நீயா நானா போட்டி. நீயா நானா போட்டியில் வெல்ல போவது யாருன்னா சட்டப்படியும் ஆளுமை. இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, கல்யாணம் ஆகி வராங்க, மாமியார் மருமகள். மாமியார் வந்து வயசில் பெரியவங்களாக இருப்பாங்க, உங்களை பெற்று வளர்த்துருப்பாங்க.
ம்
மருமகள் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப திறமையாக அறிவு ஆற்றல் எல்லாம் வச்சுருப்பாங்க, படிச்சிருப்பாங்க. அவங்கள வந்து என்ன ட்ரபுள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார்கிட்ட ட்ரபுள் பண்ணால் அந்த மாமியார் அவங்க அனுபவத்தில் அனாவசியமாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுதான் இப்போ ராமதாஸ் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கார். நீ என்ன குச்சாலும் சரி, வானத்துக்கும் பூமியை குச்சாலும் சரி, சற்று பொறு அப்படின்னு சொல்லிட்டு நீ அமைதியாக இரு, நீ போட அவன் வேலையை பாருன்னு தான் சொல்லிட்டு இருக்கார்.
ம் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.